இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அழகான பறவைகள்ல ஒன்று தான் மயில்கள். மயில்களை பத்தி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். மயில்கள் 1963 இந்தியாவோட தேசிய பறவையா அறிவிக்கப்பட்டது. மயில்களை வந்து இந்தியாவோட ஒரு கலாச்சார அடையாளமா கருதுறாங்க. மயில்கள் வந்து வெறும் சின்னம் மட்டும் கிடையாது, அது இந்தியாவோட பெருமையை பிரதிபலிக்குது. மயில்களை வந்து அழகு, கம்பீரம், சுதந்திர தன்மையோட அடையாளமா பார்க்கிறாங்க. பல பழைய கோயில்களோட சுவர்கள்ல கூட மயில்களை செதுக்கி வச்சிருக்காங்க. மயில்கள் வந்து இந்தியாவோட பெரும்பாலான கலாச்சாரங்கள்ல ஒரு முக்கிய பறவையா இருக்குது. அதுலயும் குறிப்பா தமிழர்களோட பண்பாடுல மயில்கள் ரொம்பவே ஒரு முக்கிய இடத்தை வகிக்குது. மயில்களை பெரும்பாலான இடங்கள்ல ஒரு தெய்வமா தான் பார்க்கவே செய்றாங்க. அதுலயும் குறிப்பா முருகனா தான் பல இடத்துல பார்க்கவே செய்றாங்க. முருகப்பெருமான் வந்து மயிலை தன்னோட வாகனமா கொண்டிருக்கிறதுனாலேயே பெரும்பாலான தமிழர்கள் வந்து மயிலை வந்து ஒரு புனித தன்மையோட பார்க்கிறாங்க. பல மரபு பண்பாட்டிலேயே மயில் வந்து ஒரு முக்கிய இடத்தை வகிக்குது. இந்த விஷயம் உங்களை கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பெண் மயில்களுக்கு தோகை கிடையாது, ஆண் மயில்களுக்கு தான் தோகையே இருக்கின்றது. பெண் மயில்கள் பார்க்கிறதுக்கு சாதாரணமா ஒரு பச்சை பழுப்பு நிறம் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஆண் மயில்களுக்கு தான் இந்த வண்ணமயமான அந்த தோகையே இருக்கும். ஆண் மயில்களுக்கு இந்த தோகை இருக்கிறதுக்கு காரணமே பெண் மயில்களை கவர்றதுக்கு தான். ஆண் மயில்கள் அதோட தோகையை விரிச்சு கம்பீரமா ஒரு நடனத்தை ஆடும். இந்த நடனத்தை மயில்களோட காதல் நடனம்னு அழைப்பாங்க. அப்படி ஒரு மயில் ஆடும்போது அதோட தோகையில சுமாரா 150ல இருந்து 200 இறகுகள் வரைக்கும் இருக்கும். அதோட அந்த தோகை 5 அடி நீளம் வரைக்கும் இருக்கும். இந்த நடனத்து மூலமா தான் ஆண் மயில்கள் பெண் மயில்களை ஈர்க்கவே செய்யுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா பெரும்பாலான மயில்கள் மழை வர்ற நேரத்துல தான் அந்த நடனத்தையே ஆடும். மயில்களால வானிலையோட மாற்றத்தை உணர முடியும். மழை வரக்கூடிய நேரத்துல காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம், மண் வாசனை, அப்புறம் வெப்பநிலையெல்லாம் வச்சு மயில்கள் உணரும். அப்படி மயில்கள் உணர்ந்த நேரத்திலேயே உற்சாகமாகி அதோட நடனத்தை வெளிப்படுத்த தொடங்கும். இதனால தான் தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு சில பாடல்களையும் பழைய பழமொழிகளையும் மழை வருது மயிலாடுதுன்ற ஒரு சொல்லாடல் பயன்படுத்தப்படுது. மயில்களோட நடனம் இயற்கையை எந்திரிச்சு ஆடுற மாதிரியான ஒரு கம்பீரமான ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு விஷயமா இருக்கும். மழைத்துளி பூமியில பட்டு சிதறி அது வழியா ஒளி ஊடுருவி அந்த ஒளி போய் ஆடக்கூடிய மயில்களோட தோகையில பட்டு அதை பார்க்கக்கூடிய பெண் மயில்களா இருந்தாலும் சரி நம்மளா இருந்தாலும் சரி இயற்கையோட அழகியல் எந்த அளவுக்கு ஒரு உச்சம் பெற்றதுன்றதை அப்பதான் நம்ம உணரவே செய்வோம். அந்த அளவுக்கு அந்த காட்சியை இயற்கையோட ஒரு அழகியலா இருக்கும். உங்கள ஒரு சில பேருக்கு இந்த விஷயம் தோணிருக்கா இல்லையான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல கண்டிப்பா மயில் இறகு இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்க ஸ்கூல் படிக்கும் போது புக்குக்குள்ள இந்த மயில் இறகை வச்சு அது குட்டி போட்டுதான் நீங்க பாத்துருப்பீங்க. நீங்க பார்க்கலனா கூட உங்க ஃப்ரெண்ட் யாராவது பார்த்திருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்க.
மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா.
இந்த மாதிரி மயில்களோட தோகையிலேருந்து அதோட இறகு இந்த மாதிரி புடுங்கி எடுப்பாங்களான்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மையிலே அது அப்படி கிடையாது. மயில்களோட தோகையில இருக்கக்கூடிய இறகுகள் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை விழுகும். அப்படி விழுந்த சில மாதங்களே புதிய அழகான இறகுகள் வந்து மறுபடியும் மயிலுக்கு முளைக்கும். இப்படி மயில்களோட இறகுகள் வந்து விழுகிறதுனாலேயே வருஷம் வருஷம் மயில் வந்து ஒரு புதிய தோற்றத்தை பெறும். இதை ஒரு சிலர் வந்து மயிலின் மறுபிறப்பு அழகுன்னு அழைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை விழுகக்கூடிய இந்த இறகுகளை தான் எடுத்து பல பேர் வீட்லையும் அப்புறம் முருகப்பெருமான் கிருஷ்ணரோட சிலைகளையும் வைக்கிறாங்க. மயில்களோட இறகுல காணப்படக்கூடிய நீலம், பச்சை அந்த பொன்னிறங்கள் வந்து உண்மையான நிறங்கள் கிடையாது. மயில்களோட இறகோட அமைப்பு ஒரு சிறிய நுண்ணிய குழாய் மாதிரி தான் இருக்கும். அதுல ஒளி பிரதிபலிக்கும் போது தான் இந்த நிறங்களே நம்ம கண்களுக்கு தெரியுது. இதை ஸ்ட்ரக்சரல் கலரேஷன் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒருவேளை டவுட்டா இருந்தா ஒரு மயில் இறகு எடுத்து வெளிச்சத்துல காட்டி பாருங்க, அது நிறம் மாறுற மாதிரியான ஒரு இலூஷன் உங்களுக்கு கொடுக்கும். ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த மயில் இறகுகள் வந்து இயற்கையோட ஒரு அழகான ஒரு விஷயமா இருக்கு. மயில்கள் வெறும் ஒரு அழகான பறவை மட்டும் கிடையாது, அது ஒரு வீரமிக்க பறவை. ஏன்னா பெரும்பாலான உயிரினங்கள் பாம்பை கண்டு பயந்து ஓடும். ஏன் தமிழ்ல பாம்பை கண்டா படையே நடுங்குன்ற ஒரு பழமொழி கூட இருக்கு. ஆனா மயில்கள் அதுக்கு விதிவிலக்கானது. ஏன்னா மயில்கள் வந்து பாம்பை கண்டெல்லாம் பயந்து ஓடாது, அது பாம்பை கண்டாலே துரத்தி வந்து அடிக்கும். கீரிகளுக்கு அடுத்தபடியா பாம்புகளை கொல்றதுல மயில்கள் தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. மயில்கள் பெரும்பாலும் பாம்புகளை, அதுலயும் விஷத்தன்மை கொண்ட பாம்புகளை கொன்னு தின்னக்கூடிய தன்மையை கொண்டு இருக்கு. மயில்களோட கூர்மையான நகம், வலிமையான அழகு, அதோட வேகம், இது மூணுமே ஒண்ணு சேர்ந்து பாம்புகளை துல்லியமா தாக்குறதுக்கு அதுக்கு பெரிய அளவுல உதவி செய்யுது. எந்த அளவுக்கு ஒரு விஷத்தன்மை கொண்ட பாம்பா இருந்தாலும் சரி, மயில் அதை தாக்க வந்துச்சுன்னா மயில் கண்டிப்பா அதை கொன்றும். இந்த காரணத்துக்காகவே சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியாவில் வந்து பாம்பு கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காகவே மயிலை பல பேர் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட தொடர்ச்சி இப்போ வரைக்கும் இருக்கு. ஆனா நிறைய பேர் மயில்லாம் வளர்க்கறது இல்ல. பல கோயில்கள்லாம் மயில்கள் இருக்கு. அதே மாதிரி கிராமத்துல இதை சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு சில பேர் சொல்லுவாங்க மயில் இருக்க இடத்துல பாம்பு வரவே வராதுன்னு. இதை ஒரு சில பேர் ஆன்மீகத்துக்காக சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உண்மையிலே மயில்கள் வந்து பாம்பை கொல்றதுக்காக தான் அவங்க சொல்லவே செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ பாக்குறவங்கள எத்தனை பேர் மயிலோட குரல்ல நேர்ல இல்லைன்னா ஏதாவது ஒரு மூலியமா கேட்டிருக்கீங்க? இப்படி நான் கேட்கும்போது ஒரு சில பேர் சொல்லுவீங்க நான் கேட்டிருக்கேன்னு, ஒரு சில பேர் சொல்லுவீங்க நான் கேட்டது இல்லைன்னு. ஆனா ஒருவேளை நீங்க கடைசி விவசாயி படம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா மயிலோட சத்தத்தை கேட்டிருப்பீங்க. அந்த படம் தொடங்கும் போது அந்த மயிலோட சத்தத்துல தான் தொடங்கும், அந்த படம் முடியும் போது அந்த மயிலோட சத்தத்துல தான் முடியும். அப்படி ஒருவேளை நீங்க அந்த படம் பார்க்கலன்னா கூட இதுதான் அந்த மயிலோட சத்தமே. பெரும்பாலும் மயில்கள் வந்து மழை காலத்துல தான் இந்த மாதிரி சத்தத்தை எழுப்பும். மயில்களால அதிக தூரத்துக்கு பறக்க முடியாது. மயில்களோட அந்த பெரிய தோகையை அது பறக்கிறத மிகப்பெரிய அளவுல தடுக்குது. பெண் மயில்களால பறக்க முடியும், ஆனா அதனாலே ரொம்ப தூரத்துக்குலாம் பறக்க முடியாது. ஆனா சின்ன தூரத்துக்கு மயில்களால ரொம்ப அழகாவே பறக்க முடியும். மரங்கள்ல ஏறுறதுக்கு அப்புறம் மலை உச்சிக்கு போறதுக்குலாம் மயில்கள் பறக்க செய்யும். அப்படி மரங்களோட உச்சிக்கும் மலைகளோட உச்சிக்கும் போறதுக்கு அப்புறமா அந்த இடத்துல தான் மயில்கள் உறங்கவே செய்யும். மயில்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபிளைட் பேர்ட் வகையை சேர்ந்தது. இந்த வகையை சேர்ந்த பெரும்பாலான பறவைகள் வந்து மலை உச்சிகள் மரங்கள்ல தான் அதிக அளவு வாழவே செய்யும். இந்த காரணத்தினால தான் பெரும்பாலான மயில்களை நம்ம சமவெளி பகுதியில பாக்குறது கிடையாது. மயில்கள் வாழ்றதே உயரமான பகுதிகளில் தான். மயிலை வந்து பல மதங்கள்ல புனிதமா கருதுறாங்க. இந்த மதத்துல நம்ம முருக பெருமானோட வாகனமா மயில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம விஷ்ணு பெருமானோட தோல்ல இருக்கக்கூடிய கருடனுக்கு இணையான இன்னொரு பறவையா தான் மயிலையும் கருதுறாங்க. பௌத்த மதத்துல தன்னடக்கம் தூய்மைக்கான ஒரு அடையாளமா தான் மயில்கள் இருக்கு. சீன கலாச்சாரத்துல அழகு செழிப்புக்கான ஒரு குறியீடா தான் மயில்கள் பார்க்கப்படுது. இதனாலதான் பலவிதமான கோயில்கள்ல மயில்களோட ஓவியமும் அதோட சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. நிறம், தோற்றம், அதோட வாழ்விடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த உலகத்துல மொத்தமா 3 விதமான மயில்கள் இருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா இந்திய மயில்கள், காங்கோ மயில்கள், பர்மா மயில் அல்லது ஜாவா மயில். இதுல இந்திய மயில்கள் பாத்தீங்கன்னா இந்தியாவோட துணைக்கண்டம் முழுக்கவே இந்த இந்திய மயில்கள் தான் காணப்படுது. இது இந்தியா, இலங்கை, நேபாளம், பாகிஸ்தான் இந்த நாடுகள்ல பரவி வாழுது. இப்பயும் உலகத்துல இருக்கக்கூடிய பல பூங்காக்கள்ல வளர்க்கப்படக்கூடியது இந்த இந்திய மயில்கள் தான். ஏன் மயில்னு யாராவது சொன்னாலே உடனே நம்ம நினைவுக்கு வர்றது இந்த இந்திய மயில்கள் தான். ஏன்னா இருக்கக்கூடிய இந்த 3 மயில்கள்லயே ரொம்பவே அழகா இருக்கக்கூடியது இந்த இந்திய மயில்கள் தான். அடுத்தது காங்கோ மயில்கள். இது ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய காங்கோ வனப்பகுதிகளில் தான் அதிகமா வாழுது. இந்த மயில்கள் நீல நிறமும் பச்சை நிறமும் கலந்த மாதிரி இருக்கும். இந்த காங்கோ மயில்கள் தான் மயில்கள் இனத்திலே ரொம்பவே சின்ன மயில்கள். அதோட இந்த மயில்களோட தோகையும் சின்னதா தான் இருக்கும். இந்த மயில்கள் நிலத்துல இருக்கக்கூடிய சிறிய உயிரினங்களை தான் உணவாவே உண்ணுது. 1936ஆம் ஆண்டு வரைக்குமே ஆராய்ச்சியாளர்களுக்கு இப்படி ஒரு மயில் இருக்குன்றதே தெரியாது. அதுக்கப்புறமா தான் இப்படி ஒரு மயிலினம் இருக்குன்றதே அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப இந்த காங்கோ மயில்கள் அழியக்கூடிய அபாயத்துல இருக்கு. அடுத்தது பர்மா அல்லது ஜாவா மயில். இந்த வகையான மயில்கள் தெற்காசியால Myanmar, Thailand, Cambodia, Vietnam, Indonesia இந்த மாதிரியான நாடுகள்ல தான் காணப்படுது. இந்த மயில்கள் பெரும்பாலும் பச்சை நிறத்துல இருக்கும். இதோட உயரம் 1.8 மீட்டர். இருக்கக்கூடிய மயில்கள்ல இதுதான் ரொம்பவே பெரிய மயில். இந்திய மயில்களை விட இந்த மயில் தான் ரொம்பவே பெருசு. இந்த மயில்கள்ல ஆண் பெண் ரெண்டுமே பார்க்கிறதுக்கு அழகா இருக்கும். இந்திய மயில்கள்ல பெண் வந்து ஆணோட கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு அழகா இருக்காது. ஆனா இந்த மயில் இனத்துல ஆண் பெண் ரெண்டுமே பார்க்கிறதுக்கு அழகா இருக்கும். இந்த மயில்கள் காட்டுல இருக்கக்கூடிய சிறிய உயிரினங்களை தான் வேட்டையாடி உண்ணுகிட்டு இருக்கு. காடுகளோட அழிவுனாலையும் மனுஷங்க இந்த மயிலை வேட்டையாடுறதுனாலுமே இந்த மயிலும் அழிவோட அபாயத்துல இருக்கு.
மயில்களோட முட்டைகள் மஞ்சள் கலந்த வெளிர் பழுப்பு நிறத்துல காணப்படும். அதோட இந்த முட்டைகள் 5 சென்டிமீட்டர்ல இருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் நீளம் கொண்டதா இருக்கும். 75 கிராம்ல இருந்து 85 கிராம் வரைக்கும் எடை கொண்டதா இருக்கும். மயிலோட முட்டையோட தோல் வந்து கொஞ்சம் தடிமனா இருக்கும். இதனாலேயே இந்த முட்டைகள் எளிதில் உடையாது. இந்த நிறமும் இந்த வலிமையும் காட்டுல இந்த முட்டைகளை மறைச்சு வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. பெண் மயில்கள் பொதுவாகவே மழை காலத்தோட தொடக்க காலத்துல தான் முட்டையிட தொடங்கும். அப்படி முட்டையிடக்கூடிய பெண் மயில்கள் மண்ணில் சின்னதா ஒரு குழியை நோண்டி அதுக்குள்ள புல்லு இலையெல்லாம் போட்டு அதுல தான் முட்டையிடவே செய்யும். மயில்கள் என்னதான் மரத்திலையும் மலையிலையும் வாழ்ந்தாலும் அது தரையில தான் இந்த மாதிரி முட்டையிடவே செய்யும். ஒரு பெண் மயில் ஒவ்வொரு இனப்பெருக்க சீசன்லயுமே 3ல இருந்து 8 முட்டைகள் வரைக்கும் இடும். முட்டையிட்டதுக்கு அப்புறமா அந்த பெண் மயில்கள் வந்து 27 நாட்கள்ல இருந்து 30 நாட்கள் வரைக்குமே அந்த முட்டைகளை அடகாக்கும். இந்த மாதிரியான அடகாக்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண் மயில்கள் ரொம்பவே கவனத்தோட இருக்கும். அதோட அருகில வேற ஏதாவது உயிரினங்கள் வர்றதுக்கு அந்த பெண் மயிலை அனுமதிக்காது. பெரும்பாலும் இந்த முட்டைகள் அடகாக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஆண் மயில்கள் அந்த அளவுக்கு இந்த பெண் மயில்களுக்கு துணையா இருக்காது. அந்த முட்டைகள் பொறிக்கிற வரைக்குமே அதை காப்பாத்துறது பெண் மயில்கள் தான். பெண் மயில்கள் ஒரு மாசம் அடகாத்ததுக்கு அப்புறமா அந்த குட்டி மயில்கள் முட்டையில இருந்து பொறிச்சு வெளியில வரும். பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த நிலத்துல நடக்கக்கூடிய தன்மையை அந்த குட்டி மயில்கள் பெற்றிருக்கு. பிறந்த குட்டி மயில்களை வந்து 6 வாரம் வரைக்குமே அந்த தாய் மயில் பார்த்துக்கிட்டு உணவெல்லாம் கொடுக்கும். மயில்கள் 15ல இருந்து 20 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழும். ஆனா பாதுகாப்பான சூழல்ல, அதாவது பூங்காக்கள் போன்ற இடங்கள்ல பராமரிப்புகள்ல வாழும்போது மயில்கள் வந்து 25 ஆண்டுகள் வரைக்கும் கூட உயிரோட வாழும். மயில்கள் இயற்கையான சூழல்ல வாழும்போது நரி போன்ற பிற உயிரினங்களால மயில்களுக்கு அதிகப்படியான அச்சுறுத்தல் இருக்கு. இதனால மயில்கள் வந்து இயற்கையில வாழும்போது குறைவான ஆயுட்காலம் தான் வாழவே செய்யுது. ஆனா மனிதர்களோட பராமரிப்புல கோவில்கள்ல பூங்காக்கள்ல மயில்கள் வாழும்போது இயற்கையில வாழ்றதை விட அதிக ஆயுட்காலங்கள் வாழுது.